இந்தியா பாகிஸ்தானுக்கு ஹாக்கி மேட்ச் ஃபைனல் நடந்துகிட்டு இருக்கு. அதுல கேப்டன் பண்ண ஒரு சின்ன தப்பால இந்தியா தோத்து போயிடுது. இப்ப ஜெயிச்ச டீமுக்கு இந்தியன் டீமோட கேப்டன் கை கொடுக்கிறாரு. அதை பார்த்த மீடியா இவர் ஆப்போனன்ட் டீம் கிட்ட காசு வாங்கிட்டாருன்னு சொல்லி தப்பா எழுதிடுறாங்க. அதனால மக்கள் எல்லாரும் இவரை தேச துரோகின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சொந்த வீட்டை விட்டுட்டு போற நிலைமை வந்துடுது. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் உமன்ஸ் ஹாக்கி டீமுக்கு கோச் தேவைப்படுறதுனால இவரை மறுபடியும் திருப்பி கூப்பிடுறாங்க. இவர் அதுக்கு ஒத்துக்கிட்டு கோச்சிங் ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த டீமுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்ல. அதோட இவரோட பேச்சை யாருமே அந்த டீம்ல கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்ப இவர் சொல்றத கேட்காதவங்கள வெளியிலேயே உட்கார வைக்கிறாரு. அதனால அந்த டீம்ல இருக்கிறவங்க இவரோட பேச்சை கேட்க ஆரம்பிச்சதும் அந்த டீமுக்குள்ள ஒரு ஒற்றுமை வந்துடுது. உமன்ஸ் டீம் வீக்கா இருக்குன்னு நினைச்ச போர்டு மெம்பர்ஸ் அந்த வேர்ல்டு கப்புக்கு அனுப்பாம மென்ஸ் டீமை மட்டும் அனுப்ப நினைக்கிறாங்க. உமன்ஸ் டீம் நல்லா விளையாடுறாங்கன்னு இவர் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவங்க கேட்காததுனால உமன்ஸ் டீமுக்கும் மென்ஸ் டீமுக்கும் ஒரு மேட்ச் வச்சுக்கலாம்னு இவர் கேட்க ஒரு மேட்ச் நடத்துறாங்க. அந்த மேட்ச்ல உமன்ஸ் டீம் மென்ஸ் டீமுக்கு ஈக்குவலா விளையாடுறாங்க. இவங்களால முடிஞ்ச வரைக்கும் போராடி பாக்குறாங்க. கடைசியா ஒரு பாயிண்ட்ல இவங்க தோத்து போயும் அந்த கிரவுண்ட்ல இருக்க எல்லாரும் இந்த அளவுக்கு சூப்பரா விளையாண்டதுனால உமன்ஸ் டீமை பாராட்டுறாங்க. அதனால இவங்க இப்ப உமன்ஸ் டீமை வேர்ல்டு கப்புக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கோச்சை தவிர அந்த டீம் ஜெயிக்கும்னு யாருமே நம்பிக்கை இல்லாம இருக்கிறப்ப அந்த கோச்சும் அந்த டீமை சூப்பரா கோச் பண்ணி ஒவ்வொரு மேட்சா ஜெயிக்க வச்சு ஃபைனல் கொண்டு போய் அந்த ஃபைனல்ல இந்த உமன்ஸ் டீம் அந்த வேர்ல்டு கப்பையும் ஜெயிச்சிடுறாங்க. அதனால இவர் பேர் மேல இருந்த அந்த களங்கம் போய் மறுபடியும் இவர் தன்னோட சொந்த வீட்டுக்கே போயிடுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.